புறம் பார்த்து சத்தமாக நண்பா என கூறவும். என்ன நண்பா? இடது புறம் நண்பீஸ் என கூறவும். என்ன நண்பீஸ்? உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன். 234 தொகுதியிலையும் வேட்பாளர் அறிவிக்க போறேன். மதுரை கிழக்கு உங்கள் வெற்றி வேட்பாளர் அஜய், மதுரை மேற்கு வேட்பாளர் அஜய், மதுரை மத்திய வேட்பாளர் அஜய், மதுரை தெற்கு அஜய், மதுரை வடக்கு அஜய், மேலூர் அஜய், திரு சோழவந்தான் அஜய், திருப்பரங்குன்றம் வேட்பாளர் அஜய், திருமங்கலம் வேட்பாளர் அஜய், உசிலம்பட்டி வேட்பாளர் அஜய். என்னடா இது, எல்லா தொகுதியிலும் ஒரே வேட்பாளர்னு பாக்குறீங்களா? 234 தொகுதியிலும் இந்த அஜய் தான். அதாவது உங்க அஜய் தான் உங்க சின்னம்.
கொஞ்சம் தள்ளுங்க.
என்னப்பா, எங்க எங்க
எதுக்கு இங்க நிக்கணும்? 234 தொகுதியில நீங்களே வேட்பாளர், நாங்க என்ன மயத்துக்கு வேலை பார்க்கறோம்? நீ 3:30 மணி வரைக்கும் கேரவன்ல உட்காந்து ஏசியில உட்காந்துக்கிட்டு ஏர்கூலர் போட்டுக்கிட்டு குளு குளுன்னு நல்ல மேற்கூரையை போட்டு உட்காந்துருப்பீங்க. மாநாடு எப்ப ஆரம்பிக்குன்னு தெரியாது, எப்ப பேச்ச முடிப்பாங்கன்னு தெரியாது. நேத்து மத்தியானம் சீட்டு பிடிக்க வந்தவன் இப்ப வரைக்கும் 3 பேர் வெயில செத்து போயிருக்கிறான். அவன் சேர போறான், உடச்சி அந்த சந்தையா இருக்கான். தண்ணி இப்ப வரல, அங்க டாய்லெட் தண்ணி வரல, குடிக்க தண்ணி இல்ல. அதை பத்தி எதையும் கவலைப்படாம அவன்ல ஒருத்தன் வேட்பாளர் வைக்காம 234 தொகுதி நானே வேட்பாளர்னா இதான் ஆதிக்க மனநிலை.
இதான் பிராக்டிக்கல்.
அந்த பிராக்டிகல் எங்களுக்கு தேவையில்லை, அந்த கட்சியும் தேவையில்லை. இப்படி ஒரு கேடுகட்ட வாழ்க்கை வாழணும்னு தேவையில்லை. கட்சி மயிர் நடத்துறனால.